வணக்கம். சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம். வாங்க, பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கான ஒரு அற்புதமான சிந்தனைக்குள்ள நாம இன்னைக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம தியானத்தோட மையமே ஒரே ஒரு வார்த்தை தான், மாட்சி. அப்படின்னா என்ன? பெருமை, கம்பீரம், ஒரு பிரம்மாண்டமான மேன்மைன்னு சொல்லலாம். இந்த ஒரு வார்த்தைய மையமா வச்சுதான் நம்மளோட சிந்தனை இன்னைக்கு இருக்க போகுது.
தியானத்தோட முதல் வரியே பாருங்களேன், ஒரு பெரிய அழைப்பு மாதிரி இருக்கு. நாம இயற்கைய பாக்குறோம், அதோட பிரம்மாண்டத்தை உணர்றோம். அப்போ நம்ம மனசுல இருந்து ஒரு குரல் எழும்புது, இயற்கை முழுதிலும் உனது மாட்சியை விளக்கும் மாண்பொருளே அப்படின்னு அந்த மகாசக்திய நம்ம கூப்பிடுறோம்.
வெளியில நாம பாக்குற அந்த பிரம்மாண்டம், அந்த மாட்சி, அது நமக்குள்ளேயும் வரணும்னு ஒரு வேண்டுதல். என் மனத்தையும் மாட்சியுடையதாக்குவாயாகன்னு கேக்கும்போது அந்த பிரபஞ்சத்தோட பெருமைய நம்ம மனசோட ஒரு பகுதியா மாத்தச் சொல்லி கேக்குறோம். இதுதான் இந்த தியானத்தோட உயிரே.
அப்படின்னா இதுல இருந்து என்ன புரியுது? உண்மையான ஆன்மீக பயணம்ங்கிறது வெளியில எங்கேயோ கடவுளை தேடுறது மட்டுமில்ல, அந்த தெய்வீக மாட்சிய நமக்குள்ளேயே வளர்த்தெடுக்கிறது தான். நம்ம பார்வை புற உலகத்திலிருந்து நம்ம அக உலகத்துக்கு திரும்புற ஒரு முக்கியமான புள்ளி இது.
சுவாமி சித்பவானந்தர் இந்த எண்ணத்தை இன்னும் அழகா விவரிக்கிறார். சரி, இந்த தெய்வீக வடிவம் எங்கதான் இருக்கு? அது குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும்தான் இருக்கா? இல்ல, அது எப்பொருளிலும் இருக்கு. நம்ம பாக்குற, உணர்ற எல்லா பொருட்களிலும். அதோட தொடர்ச்சியா சொல்றாரு, எவ்விடத்தும் இறைவனது திருக்கோலமே தென்படுகிறதுன்னு. அதாவது நாம எங்க திரும்பினாலும் சரி, ஒரு பெரிய மலை, கடல் மட்டும் இல்ல, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம கடந்து போற சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அந்த தெய்வீகத்தோட அழகு வெளிப்படுது. யோசிச்சு பாருங்களேன், அப்படின்னா இந்த முழு பிரபஞ்சமே அந்த மகாசக்தியோட ஒரு வெளிப்பாடுதான்னு சொல்லலாமா? நட்சத்திரங்கள், கோள்கள், சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாமே அந்த ஒரே மாட்சியோட வேற வேற ரூபங்கள் தான். இந்த சிந்தனை இன்னைக்கு நேத்து வந்ததில்ல, பல நூறு வருஷமா நம்ம கிட்ட இருக்கு. அப்பர் பெருமான் இதை எவ்வளோ அழகா சொல்லிருக்கார் பாருங்க. மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி அப்படின்னு முதல்ல இறைவனோட அந்த எல்லையில்லாத பெருமைய வணங்குறார். ஆனா அடுத்த வரியில தான் இதோட ஆழமே புரியுது. மன்னியன் சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி.
இது தாங்க விஷயமே. அப்பர் சொன்ன அந்த வார்த்தைகள் காலத்தை கடந்து நிக்குது. அந்த பிரம்மாண்டமான மாட்சி எங்கேயோ தூரத்துல அல்ல, அது நம்ம சிந்தையில வந்து நிலைச்சு நமக்குள்ள ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மாட்சியோட நம்ம இணையறது தான் பேரானந்தம்.
சரி, இந்த அழகான சிந்தனையோட இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. உங்க வாழ்க்கையில இந்த மாட்சியை நீங்க எங்க பாக்குறீங்க? ஒருவேளை அதிகாலையில வர்ற சூரிய உதயத்திலையா? இல்ல ஒரு குழந்தையோட நிர்தோஷமான சிரிப்பிலையா? இல்ல உங்க மனசோட ஆழமான அமைதி இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.